Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற சூரிய பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் முதலாவதாக நாம் காண இருப்பது ஸானந்தர் சூரியனிடம் பெற்ற உபதேசமாகும். சூரியனின் வாக்கை தலையில் கொண்டு யாக்ஞவல்கியர் பூமியின் ஆடை போல் இருக்கும் சமுத்திரனிடம் சென்றார். அதன் நடுவில் அதிக ஜுவாலா மாலைகளுடன் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் படபாக்னியை கண்டார். பலவாறாக துதித்தார். தாம் சூரிய பகவானால் அனுப்பப்பட்டு வந்த வரலாற்றை தெரிவித்தார். சூரிய பகவானுடைய குதிரைகளை தந்தருளுமாறு கேட்டுக்கொண்டார். உடனே படபாக்னி பெருமகிழ்வுற்று மிக்க தேஜஸ் வாய்ந்தவையும் வேகம் உள்ளவையும் அஸ்வினி தேவர்களுக்கு சகோதர முறையினை உடையவையும் தன்னிடம் வைக்கப்பட்டவையுமான அந்த குதிரைகளை சானந்தரிடம் கொடுத்தது. அக்குதிரைகளை பெற்ற ஸானந்தர் பேரானந்தமுற்று குதிரைகளுடன் சூரிய பகவானை அடைந்து வணங்கி நின்றார். சூரிய பகவான் ஆச்சரிய கடலில் மூழ்கியவராய் மகிழ்ந்தார். சானந்தரால் கொண்டு வரப்பட்ட உத்தமமான குதிரைகளுக்கு பொருந்திய ஒரு ரதத்தை உண்டு பண்ணினார். அக்குதிரைகளை அந்த ரதத்தில் பூட்டினார். சுனந்தையின் புத்திரராகிய சானந்தரை அதில் அமர்த்தினார். இரண்டு சூரியர்கள் சஞ்சாரம் பண்ணுகிறார்களோ என தேவர்களும் மகரிஷிகளும் ஆச்சரியப்படுமாறும் ஒவ்வொரு நாளும் சூரிய கதியை தடுக்கும் மந்தேக என்ற கணம் பரமாத்மாவால் சூரியனுக்கு சகாயமாக சொல்லுதல் பொருட்டு வேறு ஒரு சூரியனும் படைக்கப்பட்டுள்ளனவோ என்று நினைத்து அஞ்சுமாறும் சமான வேகத்துடன் தமது ரதத்துடன் தொடர்ந்து வருமாறும் கூறினார். அயாத்தயாமான யஜுர்வேதத்தையும் மற்றுமுள்ள ரகசியங்களையும் உலகத்தில் பிரசித்தியாகாத பல ரகசிய தோத்திரங்களையும் மந்திரங்களையும் சானந்தருக்கு சிறிதும் குறைவின்றி உபதேசித்தார் சூரிய பகவான். தொடர்வது யாக்ஞவல்கியர் பூவுலகத்திற்கு வருதல் குறித்தலாகும். இவ்வாறு குறுகிய காலத்திற்குள் சூரிய பகவானிடமிருந்து வைஷம்பாயனருக்கு தெரியாத யஜுர்வேதத்தையும் பல சூக்தங்களையும் மந்திரங்களையும் ஸ்தோத்திரம் முதலியவற்றையும் பாக்கியில்லாமல் அத்தியனம் செய்து ஒப்பற்ற வாக் விலாசத்தை பெற்ற ஸ்ரீ யாக்ஞவல்கியர் சூரிய பகவானிடம் விடை பெற்று பூவுலகத்திற்கு புறப்பட்டார்.
யஜ்ஞோபவீதம் 11வது கண்டத்தில் யாக்ஞவல்கியர் சூரியனிடம் அத்தியனம் செய்தவைகளின் விவரத்தை நாம் அறியலாம். லகிமா என்ற வித்யையை யாக்ஞவல்கியருக்கு உபதேசித்து அதனால் லேசானவர் ஆகியும் தமது தேஜஸால் அவருக்கு அபாயம் உண்டாகாமல் இருக்க குதிரைகளின் காதுகளில் வசிக்கச் செய்தும் உபதேசித்தார் என்றும் சில புராணங்கள் கூறுகின்றன. தொடரும் நிகழ்வு யாக்ஞவல்கியரும் சித்திரரதனும் குறித்ததாகும். பின்பு சித்திரரதன் என்ற ஒரு கந்தர்வராஜன் ஸ்ரீ யாக்ஞவல்கியரிடம் வந்தான். வந்தனை வழிபாடுகளைச் செய்து வணங்கினான். பிரம்ம வித்துக்களுக்குள் சிறந்தவரே, தாங்கள் சூரிய பகவானிடத்தில் கற்ற அனைத்தையும் எனக்கு கற்பித்து அருளல் வேண்டும். அன்றியும் என்னுடைய வினாக்களுக்கும் தக்கவாறு விடையளித்து என்னை திருத்தி அருளல் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். யாக்ஞவல்கியரது அனுமதியின் மேல் தன்னுடைய வினாக்களையும் கூறலானான். ஸ்தாவர ஜங்கம ஸ்வரூபமான இந்த ஜகத்திற்கு எது நிமித்த காரணம், உபாதான காரணம் என்ன? வேதங்கள், ஸ்மிருதிகள், புராணங்கள் மற்றுமுள்ள வாங்மயங்கள் என்ற இவை எதனை பிரதிபலிக்கின்றன என்பன அவற்றுள் முக்கியமானவையாகும். இவ்வினாக்களை கேட்ட ஸானந்தர் மிக்க சந்தோஷம் கொண்டு சித்திரரத்தனை நோக்கி, கந்தர்வராஜனே, தாவர ஜங்கம ஸ்வரூபமான இந்த ஜகத்திற்கு பரமாத்மாதான் அபின்ன நிமித்தோபாதான காரணராவார். வேதம் முதலிய எல்லா வாக்மயங்களும் அவரையே நிரூபிக்கின்றன என்று பல பிரமாணங்களுடன் விளக்கிக் காட்டினார். அதை கேட்ட கந்தர்வராஜன் ஆச்சரியம் அடைந்து பேரானந்தம் உற்று அவரையே சரணராகக் கொண்டான். உபதேசம் பெற்றான். சானந்தருக்கு சிஷ்யனாகவும் சூரிய பகவானுக்கு பிரசிஷ்யனாகவும் ஆகியதை கருதி மனம் மகிழ்ந்து இருந்தான். இந்த ஒரு நிகழ்வு மகாபாரதத்தில் சாந்தி பர்வம் அத்தியாயம் 323 பகிரப்பட்டுள்ளது. தொடரும் நிகழ்வு ஸ்ரீ யாக்ஞவல்கியர் கோதாவரி நதி தீரத்தில் வசித்தல் குறித்தலாகும். பின்னர் யாக்ஞவல்கியர் புண்ணிய சீலர்கள் நல் உலகத்திற்கு போக துணையுமாறு உயர்கின்றனவோ என்று கண்டோர் கருதும் வண்ணம் கிளம்புகின்ற அலைகள் உடையதும் தன்னை அண்டியவர்களுக்கு பிற குணங்களின் கலப்பின்றி சத்வகுணம் மாத்திரம் கொடுப்பேன் என்று கூறுவது போன்ற வெண்மையான நுரைகளை உடையதும் புவியினுக்கு அணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திரராகி அவியகத் துறைகள் தாங்கி ஐந்தனை நெறியளாவிச் சவியுறத் தெளிந்து தன்னென்றொழுக்கமும் தழுவிச் சான்றோர் கவியெனக் கிடந்ததும் ஆகிய கோதாவரி என்னும் புண்ணிய நதி தீரத்தை சென்றடைந்தார்.
தமக்குரிய வாசஸ்தலமாக கருதினார். யாக்ஞவல்க்யபுரம் என்ற ஒரு நகரத்தை உண்டு பண்ணினார். அங்கேயே வசித்து வரலானார். மார்க்கண்டேயர், கண்வர், மாந்தி அந்தனர் முதலிய பல மகரிஷிகள் யாக்ஞவல்கியரிடம் வேதம் முதலியவற்றை அத்தியனம் செய்து வந்தார்கள். தொடரும் நிகழ்வு காத்யாயனியுடன் விவாகம் குறித்ததாகும். மிகுந்த கீர்த்தி வாய்ந்த ஆஸ்வலாயனர் என்ற மகரிஷி மிக்க அழகும் நற்குணங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற காத்யாயனி என்ற பெயரினை உடைய தமது கன்னிகையை மணந்து கொள்ளுமாறு யோகீந்திரராகிய ஸ்ரீ யாக்ஞவல்கியரை வேண்டிக் கொண்டார். யாக்ஞவல்கியரும் அந்த வேண்டுகோளை ஏற்று உடன்பட்டார். நல்ல சுப முகூர்த்தத்தில் காத்யாயனியை மணந்து கொண்டார். கிரகஸ்த தர்மத்தை விதிப்படி அனுஷ்டித்தார். எல்லோராலும் புகழப்பட்டார். இப்படி ஞானத்தாலும் ஆச்சாரத்தாலும் சிறந்து விளங்குகின்ற சானந்தரது புகழ் எங்கும் பரவலுற்றது. பல இடங்களில் இருந்தும் மகரிஷிகள் அந்த அயாத்தாம வேத கோஷத்தால் சிறந்துள்ள தபோவனமாகிய யாக்ஞவல்யபுரத்திற்கு வந்து குடியேறினார்கள். அவர்கள் செய்யும் ஹோமங்களால் ஹவிஸ் வாசனையுடன் கூடிய புகைக்கூட்டம் உயரக் கிளம்பி ஆகாயத்தை அளவளாவியது. பற்றற்று சொல்ல முடியாத மார்க்கத்தில் மகர்ஷிகளால் கொடுக்கப்படும் ஹவிஸை தூக்கிக் கொண்டு செல்லுதல் பொருட்டு அக்னி பகவான் செய்து கொண்ட படிக்கட்டுகளோ என்று கண்டோர் நினைக்குமாறு ஸ்நானம் ஆச்சமனம் முதலியவற்றால் கோதாவரி நதியை பரிசுத்தையாகச் செய்து அனுகிரகிக்க மனித உருவம் எடுத்து வந்த தபம் என்று நினைக்கக்கூடியவர்களாக அங்குள்ள மகரிஷிகள் விளங்கினார்கள். நாளைய நிகழ்வில் ராஜசூய யாகம் குறித்தும் அக்ர பூஜை குறித்தும் மகரிஷிகளை வென்றது குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரியனின் உபதேசத்தை பெற்று ஸ்ரீ யாக்ஞவல்கியர் பூவுலகம் வந்தது குறித்தும், யாக்ஞவல்கியர் சித்திரரதன் ஆகியோர் சந்திப்பு குறித்தும், ஸ்ரீ யாக்ஞவல்கியர் கோதாவரி தீரத்தில் யாக்ஞவல்கியபுரம் என்ற இடத்தை உருவாக்கி வசித்தல் குறித்தும், காத்யாயனியுடன் நடைபெற்ற விவாகம் குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை நாம் ஆதவனுடன் பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.